இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நா அஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வீடியோ போடல. இதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குற கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீக்கிள் சார்ட்டில் வந்த பேட்டர்ன் பிரகாரம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க போர்டுக்கு, அதாவது போர்டுக்கு எந்த மாதிரி கொண்டு வரான் அப்படிங்கிற மாதிரி சிங்கிள் போர்டுக்கு மட்டும், இந்த ஏ போர்டோ இல்லை பி போர்டோ இல்லை சி போர்டோ ஏதோ ஒரு போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அது என்னோடய கணிப்புக்கு நான் எடுத்து கொடுக்குறேன், உங்களோட கணிப்பையும் சேர்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது போர்டுக்காக இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வீடியோ போர்டுக்கு வரும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நம்பர் உள் நம்பர்லேருந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் அது அந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இரநூத்தி இருபத்தி நாலு ஒரு நம்பர் பவர் வச்சு ரெண்டு வாரம் தள்ளி அப்படியே இரநூத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ இரநூத்தி இருபத்தி நாலு, இரநூத்தி இருபத்தி ஒம்பது, மறுபடியும் பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் தள்ளி இரநூத்தி இருபத்தொம்போது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இப்படி கொண்டு வரக்குள்ள நம்ம அந்த ஸ்ட்ரெயிட் நம்பராகவே நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு வாரம் தள்ளி கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சார்ட்டில் பாருங்கள். டெய்லி சார்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த எழுபத்தி ஏழு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். பார்த்திங்கன்னா ஏபி எழுபத்தேழு, மூணு நாள் தள்ளி ஏசி எழுபத்தேழு, மறுபடியும் மூணு நாள் தள்ளி தான் பிசி எழுபத்தி ஏழு வரணும். ஆனால் ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுபத்தேழை கொண்டு வந்திருப்போம். ஒரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வரோன்னா ஸோ ஆல்ரெடி இந்த எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுங்கிறது தான் வந்திருக்கணும். ஆனால் எழுபத்தி ஏழும் நம்மளுக்கு டபுள்ஸ் வருது பார்த்திங்களா, ஏபி ஏசி பிசி இதில் வந்து எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு தான் வந்திருக்கணும். ஆனால் அது வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து எழுபத்தி ஏழு டபுள்ஸாக இருக்கிறது தான், ஓகேங்களா? அதனால் அதுக்கு அடுத்தது பாருங்கள், ரெண்டு நாள் தள்ளி பிசியில் எழுபத்தேழு, மறுபடியும் ஏபி எழுபத்தேழு, ரெண்டு ரெண்டு நாள் தள்ளி வந்திருக்கும். ஸோ இதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எட்டுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஜீரோ எட்டு ஏசி ஜீரோ எட்டு, அப்படியே ஏசியில் எண்பது, மறுபடியும் ஏசியில் ஜீரோ எட்டு, எண்பதுன்னு திருப்பிட்டால் மறுபடியும் திருப்பி கொண்டு வரணும். ஒவ்வொரு நாள் தள்ளி உள்ளே வச்சு எடுத்துகிட்டு வரோம். இப்படி வைக்கக்குள்ள இந்த எழுபத்தி ஏழு கொண்டு வந்த மாதிரியே இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எட்டு, அதை திருப்பி அப்படியே ஜீரோ இருபத்தி எட்டு. ஸோ இப்போ இதே நம்பர் ஸ்ட்ரெயிட் நம்பராக அப்படியே வரணும், ஜீரோ இருபத்தெட்டு பேஸ் பண்ணி. அப்படி பார்க்கல இதில் ஜீரோவும் எட்டும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோ எட்டு எதுக்கு சொல்கிறேன்னா இந்த வெளி நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் ஜீரோ எட்டு எண்பது, மறுபடியும் ஜீரோ எட்டு.
ஜீரோ எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். அதுபோக உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி சாரி முந்நூற்றி இருபத்தஞ்சி இருக்கும். முந்நூற்றி இருபத்தஞ்சி. அதுக்கு அடுத்தது ரெண்டு நாள் தள்ளி அது அப்படியே ஒரு நம்பர் பவரில் எழுநூற்றி முப்பத்தஞ்சு, மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி இரநூத்தி முப்பத்தஞ்சு, மறுபடியும் பவரில் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அப்படி பார்க்கல இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி வெளி நம்பருக்கு கொண்டு வரணும். ஏன்னா உள் நம்பர்லேயே மாற்றி மாற்றி கொண்டு வரோம் பார்த்தீங்களா. இது வெளி நம்பருக்கு, இது இன்றைக்கி கணக்கு நம்பருக்கு வரதுனால சொல்கிறேன். ஏன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஃபுல் பவர் ஜீரோ இருபத்தி எட்டு. அப்போ இந்த ஜீரோ இருபத்தெட்டு மறுபடியும் ஃபுல் பவர் வந்துச்சுனால் இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் வரணும். இரநூத்தி முப்பத்தஞ்சோ இரநூத்தி ஐம்பத்தி மூணு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா இந்த சி போர்டு நம்பரு டி போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து சி போர்டில் கொண்டு வரக்கலாம். மேலே பாருங்கள், இந்த மூணாம் நம்பருக்கு சி போர்டில் எடுத்துகிட்டு வரக்குள்ள அதுக்கும் மேலே இருக்கிற இந்த ஃபோர் டியுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருப்போம். தொண்ணூற்றி நாலு அறுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ஒன்று வந்த ரிசல்ட்டு. இப்போ அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு ஐம்பத்தி மூணு, இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு அல்லது எழுநூற்றி முப்பத்தஞ்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். போன மாதம் இந்த தொள்ளாயிரத்தி அறுபது எடுத்துகிட்டு வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது. இதுக்கு முன்னாடி சி போர்டில் தொள்ளாயிரத்தி அறுபது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு அப்படியே இந்த கிராஸ் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ரிசல்ட்டாக அங்கே கொண்டு வந்துட்டான். இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டு உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இதை எடுத்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எழுநூற்றி பதினாறு.
போன வாரம் எழுநூற்றி பதினாறு. இங்கே உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா இது கிராஸில் வந்து எட்நூ எழுநூற்றி பதினாறுன்னு இருக்கும். இப்போ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இது ஒரு பேட்டர்ன் எடுக்க வர வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஏன்னா ஏ போர்டு எட்டு வரணும், அது அப்படி எட்டு வந்துச்சுனால் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு எடுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா சி போர்டில் எழுநூற்றி பதினாறு ஓகேங்களா கிராஸில். அதே மாதிரி ஆறு ஒன்று ஏழு அந்த நம்பர் அப்படியே ரிப்பீட்டாக அப்படி கொண்டு வந்தால் சி போர்டு ஏழு வந்துச்சுனால் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு எடுக்கலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிராஸில் ஜீரோ ஒன்று எட்டுன்னு வரணும். ஏன்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ கிராஸில் அப்படி தான் கொண்டு வந்திருப்போம். ஜீரோ ஒன்று அதே மாதிரி எட்டு. ஒரு நம்பரை எடுத்துகிட்டு வரோன்னா இப்போ எட்நூற்றி பத்துன்னு இருக்குதுன்னா அதை அப்படியே திருப்பி ரிவர்ஸில் ஜி எட்நூற்றி பத்து அப்படியே ரிவர்ஸில் கொண்டு வரணும். ஸோ ஏ போர்டு எட்டு வந்தால் சி போர்டு ஏழு வந்துச்சுன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரை எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த முப்பத்தஞ்சு நான் அதிகமாக நம்பரை இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். ஏன்னா சி போர்டு நம்பரில் ஜீரோ இருபத்தி எட்டு ஓகேங்களா, இந்த ஜீரோ இருபத்தெட்டை ஸ்ட்ரெயிட்டாக அங்கே கொண்டு வந்திருப்பான். வெளி நம்பருக்கு சி போர்டு இங்கே வந்திருக்குன்னா உள் நம்பரில் இருக்கிற சி போர்டு இருக்கிற மாதிரி ஏசி வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு இங்கே கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு, அதை வந்து ஒரு நாள் முன்னாடி சி போர்டு நம்பர் எடுத்து இங்கே கொண்டு வந்துட்டான் தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பருக்கு இதுதான் சி போர்டு ஓகேங்களா. சி போர்டு நான் அஞ்சும் வரும்னு சொல்லியிருப்பேன். இன்னொரு சேனல் நம்ம வீடியோ போடக்குள்ளே உங்களுக்கே தெரியும். இங்கே இதுலேருந்து ரெண்டு நம்பர் வரணும். இதில் மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு இருக்குது. அப்போ ஏபிபிசிஎஸ்சி முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எட்டும் வரலாம். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுனால் எடுத்துக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள், அதாவது போர்டுக்கு தான், ஆல் போர்டு போர்டுக்கு தான் மெயினாக இதில் வீடியோ வரும். என்னோடய கணிப்புக்கு என்ன வருதோ அதை கொடுக்கலான் இருக்கிறேன். உங்களோட ஆதரவு கொடுங்க. பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு முப் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சி சைபர் எட்டு. த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எ முப்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி எடுக்கலாம். சி போர்டு ஏழு அப்படி இல்லைன்னா அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.